பிரியமானவர்களே, நாம் எதை செய்தாலும் தனிமையாக செய்தால் அதனால் நமக்கு அதிக பயன் கிடைக்காது. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் குழுவாக சேர்ந்து செய்யும்போது எல்லாரின் திறமைகளும் ஒன்று சேர்ந்து பயன்படுத்தப்படும் போது அது சிறப்பாக அமையும், நல்ல பயனை தரும் என்று நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்களை நாம் வாசிக்கலாம். அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே வளர்க்கப்பட்ட மனாயீனும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். அப்பொழுது உபவாசித்து ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள். இந்த பகுதியிலே நாம் பார்க்கும் பொழுது பவுலும் பர்னபாவும் பிரதிஷ்டை பண்ணப்படுதல் என்று நாம் பார்க்கின்றோம். 13ஆம் அதிகாரத்திலிருந்து பவுலின் முதலாம் அருட்பணி பயணம் ஆரம்பிக்கப்படுகிறது. ஃபர்ஸ்ட் மிஷனரி ஜேர்னி என்று நாம் பார்க்கின்றோம். அப்போஸ்தலர் முதல் 12 அதிகாரங்களிலே நாம் பார்த்தோம் என்றால் அநேக நிகழ்வுகள் கூறப்பட்டுள்ளது. தினமும் கூடி ஜெபிப்பது, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை நினைவு கூறுதல், அவரை பற்றி போதித்தல் போன்ற காரியங்கள் நடைபெற்றது. அவர்கள் அறிந்து கொண்டதை 13ஆம் அதிகாரத்திலிருந்து செய்கையின் மூலமாக செயல்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இன்றும் கூட நாம் அநேக ஊழிய அமைப்புகளில் நாம் பார்த்தால் எல்லாம் திட்டம் போட்டு எழுத்து வடிவில் இருக்கும், ஆனால் செயல் வடிவத்தில் ஒன்றும் நடைபெறாது. ஆகவே எழுத்து வடிவத்தில் மட்டுமல்ல, செயல் வடிவத்திலும் அது பயன்பட வேண்டும் என்று நாம் பார்க்கின்றோம். வசனம் 1இல் பர்னபா, நீகர், லூகி, மனாயின், சவுலும் அடங்கிய இந்த சிறு குழுவில் யூதர் அல்லாதோரும் யூதரும் இருந்தாலும் பல நாடு, குடும்ப பின்னணி, கலாச்சாரம் கொண்டவர்களாக இருந்த போதிலும் ஒரு மனம் என்பது இவர்களிடத்திலே இருந்தது. இந்த ஒரு மனம் என்பது கிறிஸ்தவத்துக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைகின்றதை நாம் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்துவிலிருந்த சிந்தை இவர்களிடம் இருந்ததால் இவர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவதின் நன்மையை அறிந்திருந்தார்கள் என்றும் நாம் பார்க்கின்றோம். ஆதி திருச்சபை மக்கள் தாங்கள் விரும்பினதை செய்யாமல் ஆண்டவரின் விருப்பத்தையே செய்தனர், ஆண்டவரின் சித்தத்தை நிறைவேற்றினர். ஆகவே ஆண்டவரை நம்பும் நாமும் நமது விருப்பத்தை அல்ல, ஆண்டவரின் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் 2, 3 நாம் பார்க்கும் பொழுது, பரிசுத்த ஆவியானவரின் சொற்படி பர்னபாவையும் பவுலையும் பிரித்து விடுங்கள் என்று சொன்னதினால கைகளை வைத்து ஜெபித்து பிரதிஷ்டை செய்து ஊழியத்துக்கு அனுப்பினார்கள் என்று நாம் வாசிக்கின்றோம். இந்த அமைப்பு அதிக தூரம் செல்ல வேண்டும். சரியான தலைவரை ஆண்டவர் அவர்களுக்கு அருளினார் என்று நாம் பார்க்கின்றோம். ஆவியானவரின் வழி நடத்துதலும் இருந்தது. அதே நேரத்தில் திருச்சபையினரின் ஜெபமும் அவர்களை தாங்கியது என்று நாம் காண்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களை நாமும் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். அன்புள்ள தகப்பனே, உம்முடைய நாமத்தை அறிவிக்க என்னையும் அர்ப்பணிக்கிறேன் ஆண்டவரே. ஆமேன்.